வவுனியா நகரில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது மக்கள் பிரிவினை பார்த்திருந்தால் அல்லது சிங்கள மக்களை பொறுக்கணும் என்று நினைத்திருந்தால் சிங்கள கட்சிகளை பொறுக்கணும் என்று நினைத்திருந்தால் உங்களை என்னென்று கொண்டு சிவராத்திரி என்றால் இரவுதான் பூசை இரவுதான் ஆனால் ஆறு மணிக்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு பிறகு அனுமதிக்க படகு இதே புத்தர் போதித்த பஞ்சசீல கொள்கை வழி நடப்பவர்கள் செய்வார் புத்தருடைய ஆன்மா இச்செயலால் நிற்கும் என்று உண்மையிலேயே இனவாதிகளாக செயல்பட்டவர்கள் செய்த அநியாயங்களுக்கு உங்களுடைய நியாயம் கிடைக்கும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வடக்கிலும் கிழக்கிலும் ஞானசாரதேரர் அவர் வழி நிற்கும் காவியுடை ஒடுக்கவே பொருத்தமில்லாத சிலரால் புத்தபெருமானின் திரு உருவச் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லை கற்களாக அந்த பகுதிகளில் பயன்படுத்தப்படுகின்றன உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பது இனவாத கருத்துகளை வீசாமல் எல்லோரையும் அணைத்து கொண்டு செல்ல வேண்டுமென்ற எண்ணத்தோடு செயல்படுகின்ற நிலையில் இருப்பதை நாங்கள் முழுமையாக அவதானிக்கின்றோம் சிங்கள மக்கள் கூட கூடுதலானவர்கள் இதை ஏற்ற ஏற்றுக்கொள்ளவில்லை அதாவது இனவாத கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு சான்று நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நீங்கள் இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தொம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே இருந்த சில இனவாதிகள் சில இனவாதிகளை நீக்கி இருக்கின்றார்கள் இந்த வகையில் நாங்கள் நான் வன்னி மாவட்டத்தை சேர்ந்தவன் முல்லைத்தீவு மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டம் என்ற வகையில் அங்கே நடக்கிற சில பிரச்சனைகள் நடந்த பிரச்சனைகளை நான் தெளிவாக சொல்கிறேன் நாங்களும் உங்களோட அணைத்துக்கொண்டு கொண்டு ஒரு இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமென்ற நோக்கத்தோடு தான் நாங்களும் இருக்கிறோம் அந்த வகையில் உங்களுடைய ஒத்துழைப்பை நாடுகின்றோம் ஒரு நீதியான நேர்மையான ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைஞ்சு நாடு செழிப்புற வரகணுமென்றதிலே எங்களுக்கு மாற்று கருத்துக்கிடமில்லை நாங்கள் நிச்சயமாக உங்களோடு ஒத்துழைப்போம் சில விவரங்களை நான் சொல்லுகின்றேன் இந்து தம்பதிகளான சுத்தோதனருக்கும் மாயாதேவிக்கும் பிறந்து யசோதரியை திருமணம் செய்த சித்தார்த்தரே புத்தபிரான் ஆவார் அவரது போதனைகள் அவரது போதனைகளை பின்பற்றி அவரது பஞ்ச சீல கொள்கைகளை அடிப்ப கொள்கைகளின் அடிப்படையில் ஒழுகுவோரே பௌத்தர்கள் எனப்பட்டனர் இந்து மதமும் பௌத்த மதமும் ஒன்றோடு ஒன்று பின்னிப்பிணைந்தவை தென்னாசியாவின் பிரதான மதங்களான இவை தென்னாசியா எங்கும் இணை மதங்களாகவே அனுஷ்டிக்கப்படுகின்றன ஒத்தியைவுடன் ஓம்பப்படுகின்றன ஆனால் இலங்கையில் மட்டும் அவ்வாறு இல்லை இங்கு புத்த பிரானின் போதனைகளையும் அவரது பஞ்சசீல கொள்கைகளையும் கைவிட்ட சில பௌத்த துறவிகள் அவர்களின் பின்னன்று இயக்கும் சில அரசியல்வாதிகள் தயவுடன் இந்த நாட்டில் அமைதியின்மையையும் இன முருகலையும் தொடர வேண்டும் என நினைத்து வரும் சில ஏகாதிபத்தியவாதிகளின் தயவால் அதிகாரம் பெற்று சட்டத்தையும் ஒழுங்கையும் கையிலெடுத்து தமிழர் பகுதிகளில் பல்வேறு அதிகாரங்களை புரிந்து இலங்கையை மத நல்லிணக்கம் என்பன இல்லாத வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இனப்பெறம்பல் வீதத்தை மாற்றியமைக்க முயலும் பேரினவாத சக்திகளின் ஊதுகுல்களாக செயல்பட்டு வரும் இந்த பௌத்த போக்கின்மையை கடைப்பிடித்து வரும் சில பிக்குகள் இலங்கையின் அரச திணைக்களங்களான மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை இலங்கை தொல்பொருள் திணைக்களம் போலீஸ் திணைக்களம் பாதுகாப்பு படைகள் என்பவற்றை வெளிப்படையாகவே சில இடங்களில் வழி நடத்தி வருவது கடந்த காலத்தில் வெளிப்படையாகவே அவதானிக்கப்பட்டது இந்த விடயங்கள் நீங்கள் கேட்கும்போது நாங்கள் புள்ளி விவரங்களோடு நாங்கள் சமர்ப்பிப்போம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பெற்று பிரதேச செயலாளர் பிரிவில் கண்மையில் உள்ள பழைய செம்மலை பிள்ளையார் ஆலயத்தை குருகந்த ரஜா மகா விகாரை என கூறி கொலம்பகை மேதானந்த கீர்த்தி ஸ்ரீ தேரர் என்ற பௌத்த துறவி ஆலய வளாகத்துள் கட்டிடம் ஒன்றை அமைக்க தொடங்கினர் இக்கட்டிட வேலைகள் இவ்வாலயத்தின் எதிர் திசையில் இருந்த இராணுவ முகாமின் இராணுவத்தினரே மேற்கொண்டனர் இது தொடர்பில் முப்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் இலக்கத்தில் வழக்கு ஒன்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் நடைபெற்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அஞ்சு ஆறில் வழங்கப்பட்ட கட்டளைப்படி குறித்த இடத்தில் ஏதேனும் செயல்பாடுகள் செய்வதானால் சமாதானத்தை பேணி நாட்டிலுள்ள சட்டத்திட்டங்களுக்கு அமைய மேற்கொள்ளப்பட வேண்டுமென கட்டளை நீதிமன்றத்தால் இடப்பட்டது இருந்தபோதும் பிரதேச சபையின் தடை உத்தரவையும் மீறி இவ்வாலயத்தின் கொலம்பகை மேதானந்த கீர்த்திஸ்ரீ தேர்ந்தால் பிரமாண்டாம் பிரமாண்டமான புத்தர் சிலை ஒன்று இங்கு வைக்கப்பட்டது நீதிமன்ற கட்டளையை மீறிய இந்த நடவடிக்கையை இந்த நாட்டின் சட்டம் ஒழுங்கு வேடிக்கை தான் பார்த்திருந்தது சில நாட்களின் பின்னர் இந்த குலம்பக மேதானந்த கீர்த்திஸ்ரீ தே அவர்கள் மரணமடைந்தார் இவரது உடலை கடற்கரையில் அடக்கம் செய்யுமாறு முல்லைத்தீவு நீதிமன்றம் கட்டளை அந்த கட்டளையை மீறி ஞானசார தேரர் தலைமையிலான பௌத்த துறவிகள் குழு அவ்வுடலை பழைய பிள்ளையார் பழைய செம்மலை பிள்ளையார் ஆலய தீர்த்த குலத்தில் அடக்கம் செய்தனர் எதிர்த்து நின்ற தமிழர்களையும் சட்டத்திறனிகளையும் இலங்கை போலீசார் துரத்தி துரத்தி அடித்தனர் போலீசாரால் தாக்கப்பட்டு ஆலய பூசகர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் இலங்கையின் மத நல்லிணக்கத்துக்கு பகிரங்கமான வேட்டு வைக்கப்பட்ட பல்வேறு சந்தர்ப்ப சந்தர்ப்பங்களில் இதுவும் ஒன்று அடுத்தது தான் நான் சொல்லலாம் ஏனென்றால் நேரம் போதாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெயர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இங்கு மீளக்கூடியமர்த்தப்பட்டார்கள் கொக்குழாய் கிராமத்தில் மணிவண்ணதாஸ் குடும்பம் இங்கு மீளக்கூடியமர சென்றார்கள் மணிவண்ணதாசின் தந்தையார் திருஞான சம்பந்தர் இவருக்கு காணி அபிவிருத்தி கட்டளைச் சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட காணியின் பத்திரம் உண்டு ஆனால் மணிவண்ணதாஸ் குடும்பம் இங்கு மீளி மீளக் அனுமதிக்கப்படவில்லை அவரது குடும்பம் ராணுவத்தால் துரத்தி அடிக்கப்பட்டது அந்த காணியில் வீஹாரை ஒன்று கட்டப்பட்டது பல்வேறு தடை உத்தரவுகளை மீறி இன்று வரை கட்டப்பட்டு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது மணிவண்ணதாஸ் குடும்பம் இன்று வரை தமது சொந்த காணியில் மீளக் முடியவில்லை தாம் பிறந்த மண்ணில் ஏதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தாய் தந்தியை அன்பு மனையாளை யசோதரை அன்பு மனையாள் யசோதரையை அருமை பாலகன் ராகுலனை துறந்து போதிமர நிழலில் பரி நிர்வாணம் அடைந்த போதி மாதவர் புத்தபிரான் சிலையாய் அமர்வ அமர்வதற்காக மணிவண்ணதாஸ் அவரது மனைவி குடும்பங்கள் குழந்தைகள் துரத்தி அடிக்கப்பட்டு அவர்களுடைய பரம்பரை வாழ்ந்த பூர்வீக நிலம் பறைக்கப்பட்டு ஏதிலாக துரத்தப்பட்டு இருக்கின்றன இது நிலைமை இந்த நிலைமை உங்களுக்கு பலருக்கு தெரியாது தான் நான் சொல்லுவேன் புத்தர் போதித்த பஞ்சசீல கொள்கை வழி நடப்பவர்கள் நடப்பவர்கள் செய்வார்கள் புத்தருடைய ஆன்மா இச்செயலால் வெட்கி தலை குனிந்து நிற்கும் என்று அங்கு மக்கள் கதைக்கின்றார்கள் நானும் கதைக்கின்றேன் வெட்கி தலை குனிந்து நிற்கும் வடக்கிலும் கிழக்கிலும் ஞானசார தேரர் அவர் வழி நிற்கும் காவியுடை உடுக்கவே பொருத்தமில்லாத சிலரால் புத்த பெருமானின் திருவுருவச் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லை கற்களாக அந்த பகுதிகளில் பயன்படுத்தப்படுகின்றன புத்த பெருமா பெருமானின் சிலைகள் அல்லது பிகார சிறிய பிகார அடையாளங்கள் அங்கு பறிக்கப்பட்ட எல்லைக்கற்களாக பறிக்கப்பட்ட நிலங்களின் கற்களாக மாறி நிற்கின்றன பாருங்கள் நீங்கள் எல்லோரும் பாருங்கள் நான் அந்த இடங்களை உங்களுக்கு காட்டுகின்றேன் அப்ப பொருத்தமில்லாத சிலரால் திருவிழிக்காக எல்லைக்கல்களாக பயன்படுத்தப்படுகின்றன கடவுளாக அல்ல எல்லை கற்களாக கொண்டு போய் புத்தருடைய சிலைகள் நிறுத்தப்படுகின்றன குறுந்தூர் மலை அது ஒரு தொல்லியல் பிரதேசம் என்பதனை நாம் அனைவரும் அறிவோம் விடுதலை புலிகளின் காலத்தில் அங்கிருந்த தொல்பொருள் சின்னங்களுக்கு இம்மியளவு கூட பங்கம் ஏற்படவில்லை ஒற்று இடம் நீங்கள் காட்டுங்கள் ஏற்படவில்லை அங்கு தொல்பொருள் சின்னங்களுள் ஒன்றாய் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த திரிசூலம் ஒன்று காணப்பட்டது அது பல நூற்றாண்டுகளாகவே சுற்றியல் கிராம மக்களால் வழிபடப்பட்டு வந்தது கிராமிய முறையில் பொங்கல் செய்து படையலிட்டு பயபக்தியுடன் இம்மக்களால் வழிபடப்பட்டு வந்தது ஆனால் இன்று பிடுங்கி அறியப்பட்டு இந்து மத வடி வழிபாடுகள் தடை செய்யப்பட்டுள்ளது அப்போ இதுவா மத நல்லிணக்கம் உண்மையிலேயே இனவாதிகளாக செயல்பட்டவர்கள் செய்த அநியாயங்களுக்கு உங்களுடைய இருந்து நியாயம் கிடைக்கும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அங்கு புத்தர் சிலை ஒன்றை வப்ப வைப்பதற்காக கல்கமூக சந்த பகுதி தேரர் தலைமையிலான குழுவினர் ஒரு புத்தர் சிலையுடன் வாகனங்களில் வந்தபோது அப்பிரதேச மக்களால் தடுத்து நிறுத்தப்பட்டனர் இதனால் அமைதி ஒன்று அப்பிரதேசத்தில் ஏற்பட்டது என்று போலீசாரால் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது ஏஆர் அறுநூற்றி எழுபத்தி மூன்று பதினெட்டு இலக்கத்தில் நடைபெற்ற இவ்வழக்கின் மீதான இரண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்பது ஏழாம் தேதிய கட்டளையானது இப்பிரதேசம் தொல்லியல் இடமாக காணப்படுகின்றது அப்பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களின் சார்பில் விடுக்கப்பட்ட விடயம் கவனத்தில் கொள்ளப்பட்டு யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் விரிவுறையாளர்கள் தொல்லியல் ஆராய்ச்சி மாணவர்கள் ஆகியோர் தொல்லியல் ஆய்வுகளை இணைக்குமாறு தொல்லியல் திணைக்களத்துக்கு நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்திருந்தது ஆனால் இன்றும் இப்பிரதேசத்தில் தொல்லியல் ஆய்வுகள் தொடர்கின்றன யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினரின் சமூக மின்மையுடன் தான் இன்மையுடன் வெளிப்படைத்தன்மையும் நடுநிலைமையையும் கோசமாக கொண்டு ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கத்தின் காலத்திலும் குறுந்தூர் மலையில் நீதிமன்ற கட்டளைக்கு முரணாக வெளிப்படையற்ற செயல்பாடுகள் தொல்லியல் ஆய்வுகள் என்ற பெயரில் போர்வையில் இங்கு நடைபெறுகின்றது உங்களுடைய காலம் இப்போது குறுகிய காலந்தால் இன்னும் நீண்ட காலம் இருக்கின்றது நிச்சயமாக நாங்கள் நியாயத்துக்கு நாங்களும் உங்களோட ஒத்துழைப்பு தருகின்றோம் இந்த குறைகளை நான் சொல்வது நான் நேரடியாக உங்களுக்கு நேரடியாக கூடிய வந்து காட்டுவேன் குறுந்தூர் மலையில் தொல்பொருள் திணைக்களத்தினரால் இலங்கை போலீசார்னதும் ராணுவத்தின் உதவியுடனும் மேற்கொள்ளப்பட்ட அராஜாங்கங்கள் பௌத்த தர்மத்துக்கு மட்டுமல்ல இலங்கையின் தொல்பொருள் சட்டத்துக்கும் மற்றும் முரணானவை இது பற்றி இன்னும் விழாவாரியாக விவரிப்பதற்கு எனக்கு நே தரப்பட்ட நேரம் போதாது நேரம் போதாது ஒரு தொல்பொருள் இடமாக காணப்பட்ட அந்த பிரதேசம் நீதிமன்றங்களின் பல்வேறு கட்டளைகளை மீறி இலங்கையில் நடைமுறையில் இருந்து பெறுகின்றமை தொல்பொருள் சட்டங்களையும் தொல்பொருள் திணக்கழுத்தால் ஒரு விகாரியை விகாரியாக ஒரு இடத்தை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது இது தொடர்பில் பல்வேறு தீர்ப்புகளை வழங்கிய முல்லைத்தீவு நீதிபதி சரவணராஜா அவர்கள் உயிர் அச்சுறுத்தல் காரணமாக தனது பதவியை துறந்து நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசால் வருத்தமானப்படுத்தப்பட்ட குறுந்தூர் மலையில் தென்பகுதியில் இருந்து கொண்டு வரப்பட்ட கவோ கற்களினாலும் சீமந்தாலும் கட்டியெழுப்பப்பட்ட பிகாரை ஒரு பௌத்த சின்னமல்ல ஊழலின் சின்னம் நீங்கள் பாருங்கள் நீங்கள் பார்த்து அதை முடிவு செய்யுங்கள் ஊழலுக்கு எதிரான கோசத்துடன் ஆட்சிக்கு வந்த இந்த அரசு இது தொடர்பில் என்ன பொறுப்பு கூறப்போகின்றது என்று அங்குள்ள மக்கள் கேட்கின்றார்கள் குறுந்தூர்மலை பிரதேசத்தில் இருந்து புடுங்கிச் செல்லப்பட்ட ஆதிசிவனின் சூலம் மீளவும் இப்பிரதேச இந்துக்கள் ஒப்படைக்குமாறும் இங்கு தங்கடைய தங்கு தடையின்றி வழிபாடுகள் தொடர இந்துக்கள் அனுமதிப்பார்களா அனுமதிக்கப்படுவார்களா என்றும் கேட்கின்றார்கள் படுக்குநாரி மலை பவுனியா மாவட்டத்தில் பவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள படுக்குநாரி மலை வன்னியில் வாழும் இந்துக்களின் ஆதி வழிபாட்டு தலம் கடந்த வருடம் இந்த சிவராத்திரி வழிபாட்டுக்காக சென்றிருந்த மக்கள் இலங்கை போலீசாரால் துரத்தி அடிக்கப்பட்டனர் இங்கு வழிபாடு மேற்கொண்ட பரம்பரை பூசாரியும் இன்னும் பதினாலு பேர்களும் சிவராத்திரி வடுக்கினாரியில் அனுஷ்டித்ததுக்காக இரண்டு வாரங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் இந்த முறை இந்த முறையில் சிவராத்திரி பூசைகள் சிவராத்திரி என்றால் இரவுதான் பூசை தான் முடி இரவு மணிக்கு ஆனால் ஆறு மணிக்கு பிறகு மாலை ஆறு மணிக்கு பிறகு அனுமதிக்கப்படவில்லை இதால் நீங்கள் என்னென்றால் உள்ள பேரங்கோ அந்த மக்கள் என்ன நினைக்கிறார்கள் எங்களை புறக்கணிக்கிறார்கள் என்று தான் நினைக்கின்றார்கள் அனைத்து கொண்டு செல்ல வேண்டும் இந்த நாட்டிலே நாலு சமயங்கள் என்று நீங்களே சொல்லுகின்றீர்கள் பௌத்தம் இந்து கிறிஸ்தவம் முஸ்லீம் அப்போ இந்த மதங்கள் ரீதியாக எல்லோரையும் அனைத்து கொண்டு செல்ல வேண்டும் உங்கள் திரும்பவும் சொல்லுகின்றேன் உங்களுடைய ஒரு தன்மையான வெளிப்படையான நல்ல வேலைகள் அனைத்துக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு தருவோம் இந்த வகையில் நீங்கள் நிச்சயமாக தமிழ் மக்களை ஒரு உங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் தெரியும் வன்னியில் தெரியும் உங்களுக்கு உங்களுக்கு தான் வாக்கு கூட து ஏன் இந்த மக்கள் மக்கள் பிரிவினை பார்த்திருந்தால் அல்லது சிங்கள மக்களை என்று நினைத்திருந்தால் சிங்கள கட்சிகளை பெறுக்கணுமென்று நினைத்திருந்தால் உங்களை என்னண்டு கொண்டிருப்பார்கள் அப்ப நீங்கள் அந்த மக்களை புறக்கணிக்காதீர்கள் எங்களுடைய மத ரீதியாக நாங்கள் வழிபாட்டு தலங்களில் எங்கள்ட வழிபடுறது மற்ற பௌத்தர்கள் இல்லாத இடத்துல என்னத்துக்கு இப்போ புத்த விகாரி ராணுவ முகங்களில் கொண்டு போய் பெரிய பெரிய விகாரியை கட்டியிருக்கிறோம் அதே ஒரு சிறிய ஸ்ரீயபிகாரையோ இல்ல சிறிய புத்தர் சிறிய வைத்த அந்த வழிபாடுகளை அவர்கள் மேற்கொள்ளலாம் பௌத்தர்கள் இருந்தால் அந்த இடத்துல பௌத்த மதத்தை பெருசாக நீங்க வழிபட்தான் அதை விட்டு ஒரு அராஜகம் தான் முன்னைய ஆட்சிகள் இப்படியான ஒரு பொறுப்புத்தன்மையை மக்களிடத்து கொண்டு வந்ததை நீங்கள் நீக்க வேண்டும் என்பதைத்தான் அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார் நிச்சயமாக உங்களுடைய தன்மைகள் எங்களுக்கு தெரியும் நானும் உங்களுடைய ஆலோசனை குழுவிலே இருக்கின்றேன் அந்த வகையில் நீங்கள் சரியான முறையில் செயல்படுங்கள் உங்களுக்கு நாங்கள் முழுமையான ஆதரவை இந்த வகையில் காட்டுகின்றோம் அங்கே நடந்த நடக்கின்ற அட்டூழியங்கள் அல்லது எப்படி நடந்தது என்பதை உங்களுக்கு நேரடியாக நான் அந்த இடங்களுக்கு வந்து காட்டுகின்றேன் நன்றி வணக்கம்